எவை கனவில் வந்தால் என்ன பலன் தெரியுமா? உயரத்திலிருந்து கீழே விழுவது போல் கனவு கண்டால் உங்கள் மனம் பெரும் குழப்பத்தில் உள்ளதாக அர்த்தம். அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று மன நிம்மதியை பெற வேண்டும். இறந்தவர்கள் நம் கனவில் வந்து அழுதால் வீட்டில் கெட்டது நடக்கப் போவதை குறிக்கும். கன்று ஈன்ற பசுவை கனவில் கண்டால் நிலையான சொத்து உங்களை வந்து சேரும். நீங்கள் விபத்தில் சிக்குவது போல் கனவு கண்டால் நீங்கள் செய்யும் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். காளி தேவியை கனவில் கண்டால் உங்களை சுற்றியுள்ள பகைகள் நீங்கும். வீடோ பொருளோ தீப்பற்றி எரிவது போல் கனவு கண்டால் வீட்டில் உள்ள பெண் பருவமடையப் போகிறாள் என்பதை குறிக்கும். கோவிலுக்குள் நுழைவது போல் கனவு கண்டால் உங்களின் தோல்வி காலம் முடிந்து வெற்றி காலம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். நல்ல பாம்பு கடிப்பது போல் கனவு கண்டால் உங்களை பிடித்த சனி விலகப் போவதை குறிக்கும். குதிரையை கனவில் கண்டால் பெரும் அதிர்ஷ்டம் தேடி வரும். புலியை கனவில் கண்டால் மனம் வலிமை பெறும். முகம் தெரியாத நபர் கோவிலுக்கு அழைத்துச் செல்வது போல் கனவு கண்டால் அந்த கோவிலில் உள்ள தெய்வமே உங்களை கோவிலுக்கு அழைப்பதாக அர்த்தம். சிவலிங்கம் கனவில் வந்தால் நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் சிவபெருமானை மனதில் கொண்டு செய்ய வேண்டும். முருகப்பெருமான் அல்லது வேலும் மயிலும் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையை வாழ இரண்டாவதாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்கி மறுவாழ்வு கிடைக்கும்.